சிக்கன் சமைக்கணும், பட் ரொம்ப சிம்பிளான ரெசிபியாக இருக்கணும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். Welcome back to our channel. ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா வரமிளகாய் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மெயினே இந்த வரமிளகா தாங்க. நிறையா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் நிறைய வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் பட் வரமிளகா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு பேரே மிளகா உப்பு கறி தான். வரமிளகா வந்துட்டு ரொம்ப காரம் எடுத்துக்காதவங்க அந்த மிளகாயில் இருக்க வந்துட்டு உள்ள விதைகள் இருக்கும் இல்லைங்களா, பாதி மிளகாயில் விதைகள் எடுத்துருங்க, பாதி மிளகாய் மட்டும் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அதோட கலரு அந்த டேஸ்ட் எல்லாமே வந்துட்டு சூப்பராக வரும். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மெயினாக இதில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்துட்டு நாட்டுக்கோழிக்கு வந்துட்டு ஒரு டேஸ்ட்டை வந்துட்டு கூட்டி கொடுக்கும். நாட்டுக்கோழி முந்நூறு கிராம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கோழி கறியை வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களால் எவ்வளோ கட் பண்ண பொடுசாக கட் பண்ண முடியுதோ, அதாவது பாக்கு சைஸு கட் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அவங்களால எவ்வளோ சைஸ் கட் பண்ண முடியுதோ, என்னால் இந்த ஸ்டேஜ் தான் கட் பண்ண முடியுது. ஸோ நான் இவ்வளோ சைஸ் மட்டும் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பொடி பொடியாக இருந்தால் சீக்கிரமாக நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா கறி திரண்டதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்துட்டு மஞ்சள் தூளும் உப்பும் ஆட் பண்ணணும். உப்பு அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணால் கறி வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அது உங்களுக்கு டேஸ்ட் வேறு மாதிரி வரும். ஸோ நீங்கள் கறி நல்லா திரண்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் உப்பை ஆட் பண்ணணும். இப்போ வந்துட்டு இந்த கறி வேகத்துக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இது கொங்கு நாட்டு சிக்கன்னு கூட நீங்கள் சொல்லலாம். நம்ம ஊர் சைடில் எல்லாமே இது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இந்த சிக்கன் வந்து ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்ததுக்கு அப்புறமா மூடி எடுத்து விட்டுருங்க. மூடி எடுத்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை வந்துட்டு வதக்கி விடுங்க. இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இதே மெத்தடில் நீங்கள் வந்துட்டு காளான் மட்டன் ரெண்டுமே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது நீங்கள் சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.